குருகுலம் நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். உலகில் பல அரசர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் பல ஆற்றல்களை கையில் எடுத்து நிறைய மாற்றங்களை செய்திருக்கிறார்கள். நிறைய அரசர்கள் பெரும்பாலும் அந்த ஆற்றல்களை தவறாக பயன்படுத்தி இறுதியில் அழிந்து போய் இருக்கிறார்கள். ஆனால் இன்று நான் உங்களுக்கு சொல்லப்போகிற ஒரு அரசன் இதிலிருந்து வேறுபடுகிறார். அவர்தான் இனிமேல் வெளிப்பட போகிற அழிவில்லாத அரசன். இந்த அரசன் அவரின் வருகையை உலகத்திற்கு காத்திருக்கும் ஒரு புதிய அத்தியாயமாக சொல்கிறார் நாஸ்ட்ரடாமஸ். அவருடைய அதிகாரம் என்பது அழிக்க பயன்படுத்தப்படும் கருவி அல்ல, அது ஒரு உருவாக்கத்தின் ஆரம்பம். நம்பிக்கை, நீதிமுறை, ஒழுக்கம் ஆகியவற்றை நிலைநாட்ட ஒரு சக்தி வருகிறார். இதுதான் அவரை மற்ற அரசர்களிடமிருந்து வேறுபடுத்தும் ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கிறது. பண்டைய சித்தர்களும் முனிவர்களும் அவர் வருவதை முன்கூட்டியே சொல்லி சென்றிருக்கிறார்கள். உதாரணமாக, மன்னனென ஒருவன் உலகாழ்வான், சத்தியம் நிலைநாட்டி மாயை அகற்றி மன்னனென ஒருவன் உலகாழ்வான் என்று சந்திர ரேகையிலே கோரக்கரையா சொல்லியிருக்கிறார். மூன்று கடல் சங்கம் இருக்கும் இடத்திலிருந்து ஒருவன் வருவான் என்று நாஸ்ட்ரடாமஸ் சொல்லியிருக்கிறார். பைபிளிலே இறைவன் மீண்டும் வருவார் என்று சொல்லியிருக்கிறார்கள். குரானில் mahathi யும் ஈசா நபியும் வருவார் என்று சொல்லியிருக்கிறார்கள். புத்த மைத்ரேயா வருவார் என்று புத்தரும், வைகுண்டர் வருவார் என்று அகிலத்திரட்டு அம்மானையும், மெய்வழிச்சாலை ஆண்டவர் வருவார் என்று அந்த மெய்வழிச்சாலை ஆண்டவர் அந்த மதத்திலும், இன்னும் பார்சி மதத்திலும் யூத மதத்திலும், இப்படி எல்லா மதங்களும் குறிப்பிடுகிற ஒரு விஷயம் இறுதி காலத்திலே இறைவன் வருவார் என்பதுதான். ஒரு அரசன் வருவார். மனதில் இருக்கும் சோர்வை அகற்றி, அசுத்தத்தை அகற்றி, தூய ஒளி பரப்பி, நம்பிக்கையை நிரம்பச் செய்து சமூகத்திலே நீதியை நிலைநாட்டுவதற்காக அவர் வருவார். நாம் நினைத்தாலும் நம்ப முடியாத அளவுக்கு அவருடைய சக்தி என்பது இருக்கும். அவருடைய வருகை மனிதர்கள் வாழும் சூழலை மாற்றும்.
மக்கள் மனதில் நம்பிக்கை வளர்ச்சி அடையும். சமூக ஒழுக்கம் நிலைத்திருக்கும். உலகில் உலகத்தில் ஒரு புதிய ஒற்றுமை தோன்றும். நண்பர்களே, உலக வரலாற்றில் பல அரசர்கள் வந்தனர். ஆனால் அவர்களது பெயர் காலத்திற்குள் மறைந்துவிட்டது. ஆனால் இன்று இனிமேல் வரப்போ வரப்போகிற அந்த மன்னனென ஒருவன் உலகாழ்வான் என்று சொல்லக்கூடிய அந்த அழிவில்லாத அரசனோ அழிவிலிருந்து பாதுகாப்பாக இருப்பார். அவர் அவர் அழியவே மாட்டார். அவர் நிலைத்திருக்கும் வரை உலக மக்கள் முழுவதும் நம்பிக்கையுடனும் சமாதானத்துடனும் மகிழ்வோடும் வாழ்வார். உலகம் முழு முழுவதும் நிகழும் மாற்றங்கள் அவரின் வருகையால் மக்கள் வாழ்க்கை மட்டுமல்ல, அவர்கள் அவர்களின் மனமும் மாற்றமடையும். மனித மனத்தில் நம்பிக்கை உருவாகும் போது அது புதிய தலைமுறைக்கும் பரம்பரைக்கும் கொண்டு செல்லும். சித்தர்களும் முனிவர்களும் நாஸ்ட்ரடாமஸ் போன்றவர்களும் எல்லா மதமும் குறிப்பிடுவதைப் போல அவர் உலகத்தில் ஒரு அழிவில்லாத நீதியின் அரசர். அவர்தான் அழிவில்லாத அரசர். அவரது வருகை நம்ம உலகத்தில் ஒரு புதிய ஒளியை கொண்டு வரப்போகிறது. இது ஒரு அரசனின் வருகையால் மனித சமுதாயத்திற்கு ஏற்படும் ஒரு உண்மையான அதிசயம். நம்பிக்கை, நீதிமுறை, ஒழுக்கம் ஆகிய மூன்றும் நிலைத்திருக்கும் உலகத்தை நாம் காணப்போகிறோம். அழிவில்லாத அரசன் வரப்போகிறார். உலக மாற்றங்கள் நிகழப்போகிறது. இன்று நாம் காண்பது வெறும் தொடக்கம் மட்டுமே. ஆனால் நம்பிக்கை வாழும், அது சிறந்த நாளாக மாறும். இந்த நிகழ்வு நம் அனைவரின் வாழ்க்கையிலும் பாதிப்பை ஏற்படுத்தும். அப்படி ஒரு நிகழ்வு கூடிய விரைவில் நடக்க இருக்கிறது. அது செத்தாரிலும் விடயமாக இருக்கலாம், அல்லது அதை போன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பேர் அதிசயமாக கூட இருக்கலாம். அதை பார்க்கும் காலம் நம் கண்முன்னே வருகிறது என்று கூறி இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம் உறவுகள்.